Happy birthday Varun. Happy birthday to you.
நான் இந்த மாதிரி ஒரு பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணதே இல்லை. எப்பயும் வேலை வேலைன்னு பிஸியாக இருந்தனால இதுக்கெல்லாம் எனக்கு டைமே கிடைக்கல.
சரி சரி, ஏன் ஹாப்பியாக இருக்கும்போது இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? விடுங்க, வாங்க நம்ம என்ஜாய் பண்ணலாம். சரி, உங்கள் வீட்டில் உங்கள் பர்த்டேவை செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல?
இல்லை, யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் என்னோட தம்பி இறந்து போயிட்டான்.
சரி இந்தாங்க, உங்களுக்கு ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய கிஃப்டெலாம் இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்சது தான்.
ஏய், உன்கிட்ட சொன்னனா எனக்கு காஸ்ட்லியான gift தான் பிடிக்கும்னு?
இல்லை, என் ஃப்ரெண்டு தான் சொன்னான்.
இத்தனை வருஷம் கழிச்சு என்னோட பர்த்டேவை நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப thanks.
எதையும் நினச்சி ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த டைம் ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான்.
ரொம்ப thanks டடா. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
என் சர்ப்ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி டடா, கிளம்பலாம். நாளைக்கு டின்னரில் மீட் பண்ணலாம்.
Okay, bye.
இங்கே பாரு டடா, அந்த பையனை பற்றி விசாரித்தோம். இது என்னமோ எங்களுக்கு சரியாக படலை.
அம்மா, இது ஒரு கான்ட்ராக்ட் தான்மா. இன்னும் கொஞ்சம் மாசத்துல எங்களுக்கே கான்ட்ராக்ட் முடிஞ்சிடும். எனக்கு சில தேவைகள் இருந்துச்சு, அதுக்காகவும் அப்புறம் அபிக்காகவும் தான் இந்த கான்ட்ராக்டே நான் ஒத்துக்கிட்டேன். அபிக்கு இப்போ தான் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிட்ருக்கு, நல்ல நிலைமைகளை போக போகிறான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கம்மா.
எனக்கு என்னமோ சரியாக படலை, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
டடா, ஏன் நீ இன்னைக்கு என்னை பார்க்க வரவே இல்லை? என்னை பார்க்கறத விட உனக்கு என்ன அப்படி முக்கியமான வேலை?
அப்படிலாம் இல்லை வருண், அம்மா வந்திருக்காங்க, அதனால தான் வரல.
அம்மா வந்திருக்காங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
இல்லை, என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் என்னால் கால் பண்ணி சொல்ல முடியல.
சரி, என்ன சொன்னாங்க?
நீங்கள் ரிச்சாக இருக்கறனால கொஞ்சம் பயப்படுறாங்க.
நான் ரிச்சா இருக்கிறதுக்கும் அவங்க பயப்படுறதுக்கும் என்ன சம்மந்தம்? இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லை, அதிக பணம் இருக்கிற இடத்துல தான் அதிக பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே அதிக பணம் இருக்கிறவங்களும் வேண்டாம், சுத்தமாக ஒன்றுமே இல்லாதவங்களும் வேண்டாம். நார்மல் பர்சனை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் எங்கள் அம்மா அப்பாவோட ஆசையே. அவங்க பேசுறதுல ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம்.
சரி, நீ என்ன முடிவு பண்ணியிருக்க?
நான் என்ன இருக்க முடிவு பண்ணுறதுக்கு? இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம கான்ட்ராக்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம பிரேக்கப் பண்ண தான் போகிறோம். அப்புறம் ஒரு நார்மல் கையாக பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன். சரி சரி, அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறமா உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
என்ன இவ பிரேக்கப் பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்கா? நம்ம இதை எதிர்பார்க்கவே இல்லையே.
டடா, நான் அந்த பையனை மீட் பண்ணணும்.
அம்மா, நான் தான் சொல்கிறேன்லம்மா, இது கான்ட்ராக்ட் டேட் தான், கொஞ்சம் மாதத்தில் முடிய போகுது. நீங்கள் ஏன் குழப்பிக்கிறீங்க? காலையில் கிளம்பணும், போய் படுங்கம்மா ப்ளீஸ்.
சரிம்மா, ஏதோ சொல்லி என்னைய சமாளிக்கிற.
என்ன பண்ணுறது? சரி, குட் நைட்.
குட் நைட்மா. எதையும் யோசிக்காம கம்முன்னு தூங்குங்க.
சாரி டடா.
யார் இதை பண்ணா?
ஹஞ்சு தான் இதை பண்ணியிருக்கா.
யார் இந்த ஹஞ்சு?
இதுக்கு முன்னாடி ஒன்ன மாதிரியே எங்கள் தாத்தா டேட் பண்ண சொன்ன பொண்ணு தான் அவ. அவளை டேட் பண்ணும்போது நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதனால தான் அந்த கோவத்தில் இப்படி பண்ணிட்டு இருக்கா.
இங்கே பாருங்க, நீங்கள் ஹஞ்சுவை தனிப்பட்ட முறையில் எதுவுமே பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் லீகலாக தான் போகணும்.
முடியாது டடா, இது நானே டீல் பண்ணிக்கிறேன். இது நீ என்கிட்ட விட்டுடு, இன்வால்வ் ஆகாத.
இதில் நான் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஸோ நான் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும்.
இப்போ கூட நீ அவ பக்கம் யோசிச்சு பேசிட்டு இருக்கல. ஆனால் இதுக்கப்புறம் உன்னை எதுவுமே நெருங்க விட மாட்டேன். நீ இங்கேயே இரு, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க? டேய், நீ சொன்ன மாதிரி தான் அவளை எப்படி லீகலாக மாட்ட வைக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டேன்டா. சரிடா, கண்டிப்பாக அவளை ஏதாச்சும் பண்ணணும்டா. டேய், டடா தான் சொல்லியிருக்காள்ல லீகலாக தான் போகணும்னு, அப்புறம் என்னடா? அதனால தான்டா, அதனால தான் இந்த ஹஞ்சு தப்பிச்சா. இல்லைன்னா அவளை கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன். சரிடா, கோவப்படாத விடு. சரிடா, டடா வேற தனியாக இருக்கா, நான் கிளம்புறேன். சரிடா, ஹாய் டடா.
ஹாய். சரி, நான் கிளம்புறேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
எங்கே போகிற? இங்கேயே இரு.
இல்லை வேணாம், இப்போ நீங்கள் கூட்டிகிட்டு போய் விடுறீங்களா இல்லை நானே டாக்ஸி பிடிச்சி போயிட்டுட்டுமா?
நீ என்னோட பக்கத்துலேயே இல்லைன்னா நான் ரொம்ப பயந்துட்டே இருப்பேன்டா. சரி, நீ இங்கே இரு, நான் வேணா ஹோட்டல் போயிடுறேன்.
இப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் திரும்பியும் வந்துடுவீங்க.
உண்மையிலுமே நான் கிளம்புறேன். நீ இங்கேயே இருந்தால் தான் சேஃபாக இருக்க முடியும். நானும் பயம் இல்லாமல் இருப்பேன். நீ நிம்மதியாக தூங்கு, நான் வரேன். பாய்.
சரி ஓகே, இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம்.
சாரி டடா, நான் லேப்டாப்பை மறந்து வச்சுட்டு போயிட்டேன். அதான் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
நான் சொன்னேன்ல நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு.
இல்லை டடா, உண்மையாலுமே நான் லேப்டாப் வச்சுட்டு போயிட்டேன்.
ஓகே ஓகே, போய் எடுத்துக்கோங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
ஓகே.
கிளம்பலான்னு தான் தோணுது, ஆனால் சாரி டடா. சரி, நான் கிளம்புறேன். இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தேன்னா நல்லது இல்லைன்னு தோணுது.
அதான் உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, நல்லா தானே இருக்க. இந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிட்டா என்ன?
என்ன, நான் நல்லா இருக்கேனா? உடம்புல ரத்த காயம் ஆனாதான் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு அர்த்தமா? நான் மென்டலி எவ்வளோ அஃபெக்ட் ஆயிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். முன்ன மாதிரி என்னால் எதையுமே ஃப்ரீயாக பண்ண முடியல. எதை பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்கு. ஆனால் நீ இப்போ கூட ஒன்றும் ஆகலைன்னு அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்க.
இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா?
வருண் இருங்க, ஒன்றும் இல்லை, நான் தான் அவளை வர சொன்னேன்.
நீ என்ன முட்டாளா? இவ பண்ண காரியத்துக்கு இவளை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்க?
இல்லை வருண், நான் அவளை மன்னிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவன் மேலே உள்ள கேஸை வாபஸ் வாங்கிடலாம்.
நோ நோ, நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
இங்கே பாருங்க வருண், ப்ளீஸ் எனக்காக ப்ளீஸ் ஒத்துக்கோங்க.
உனக்காக தான் வந்து நான் விடுறேன். இல்லைன்னா இவளை என்ன ஆயிருப்பானே தெரியாது.
சாரி, உன்னோட நல்ல மனசு புரிஞ்சுக்காம அப்படி பண்ணிட்டேன், ரொம்ப சாரி.
இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாத, ஒழுங்கா இரு.
அப்பா, உங்க உலகமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. கடத்தெல்லாம் ரொம்ப ஈஸியா நடக்குது. இதெல்லாம் படத்துல தான் பார்த்துருக்கேன்.
என்ன பண்றது, நீ அப்படிப்பட்ட ஆளுங்க கிட்ட தான் மாட்டுற. ஆனா நான் இவங்கள மாதிரிலாம் இல்லை.
எனக்கு தான் தெரியுமே. ஆமா, நானும் கேள்விப்பட்டேன், நீங்க ஏதோ ஆர்ஃபனேஜுக்கு டொனேஷன்லாம் பண்றீங்களா? யாருக்குமே தெரியாம இதெல்லாம் எப்படி பண்றீங்க?
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆமா ஆமா, நீங்க ரொம்ப நல்ல பையனா இருக்கீங்க. I love you.
டடா, நிஜமாவே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என்னோட கடைசி வரையும் வரணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாத்தையும் நீ ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கியா? நிறைய விஷயத்தை எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ற மாதிரி இருக்கும். நீ எதா இருந்தாலும் யோசிச்சு சொல்லு, நான் வெயிட் பண்றேன்.
கான்ட்ராக்ட் டேட் வேற முடிய போகுது. அவர் சொல்கிற மாதிரி நம்மளால எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அவர் கூட வாழ முடியுமா? எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவரை ரொம்ப லவ் பண்ணுறேன். ஆனால் அவரை விடவும் முடியல. இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமான்னு தெரியல. என்னால் தாங்கிக்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கான்ட்ராக்ட் வேற முடிய போகுது. என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்.